வடபுலத்து தொழிலாளர்கள் இங்கே வந்து குவிந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அவர்களுக்கு சோறு போடுவதிலே எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் தமிழ்நாட்டை கூறு போட பார்க்கிறார்கள். அதை ஒருபோதும் S D P I கட்சி ஏற்காது. தொழிலாளர்கள் யாருக்கு வேண்டாலும் நீங்கள் வேலை கொடுங்கள், தப்பில்லை. அவர்களுக்கு அத்துணை குடியுரிமையும் வழங்காதீர்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. பல தொகுதிகளிலே லட்சத்தை தாண்டி அவர்கள் வாக்காளர்களாக மாறி இருக்கிறார்கள். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் தான், வாழ வைப்பதிலே எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் எங்கள் ஆட்சி அதிகாரத்திலே அவர்கள் பங்களிப்பதிலே எங்களுக்கு மாற்று கருத்து உண்டு. வடபுலத்திலே இருந்து வரக்கூடியவர்கள் கூலியை குறைவாக வாங்குகிறார்கள், தமிழர்கள் அதிகமாக வாங்குகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை இங்கே முன்வைத்தார்கள். ஜியோ தொலைபேசி இந்த நாட்டுக்குள்ளே நுழையும் போது வெறும் ஐநூறு ரூபாய் கொடுத்தால் போனும் கிடைக்கும், கனெக்ஷனும் கொடுக்கும், ஒரு ஆறு மாசத்துக்கு பேசுவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். இன்றைக்கு அந்த ஜியோனுடைய விலை என்ன, அதனுடைய விற்பனை என்ன? அப்படித்தான் வடபுலத்து தொழிலாளர்கள் இன்றைக்கு கூலி குறைவாக வாங்குகிறார்கள். தமிழ்நாட்டின் அடையாளத்தில் இருந்து கொண்டு வடபுலத்தானை வாழ வைக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் இந்த மண்ணுக்குள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது. அதை வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி வீச வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம் அத்துணை பேருக்கும் இருக்கிறது.